உம்மை நம்பி வந்தேன் நான் வெக்கப்படல, உம் தயவென்னை நீர் கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெக்கப்படல, உம் தயவென்னை நீர் கைவிடல. வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் நான் உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் நான் உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெக்கப்படல, உம் தயவென்னை நீர் கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெக்கப்படல, உம் தயவென்னை நீர் கைவிடல. வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் நான் உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் நான் உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் நான் உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் உம்மை துதிப்பேன். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் எனக்கு தந்தீர். ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் நான் உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் நான் உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெக்கப்படல, உம் தயவென்னை நீர் கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெக்கப்படல, உம் தயவென்னை நீர் கைவிடல.
வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் நான் உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் நான் உம்மை துதிப்பேன். வேண்டினோரெல்லாம் விடையற்ற போதும் வேண்டியதெல்லாம் நீர் எனக்கு தந்தீர். வேண்டினோரெல்லாம் விடையற்ற போதும் வேண்டியதெல்லாம் நீர் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாய் என்னை மாற்றி தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாய் என்னை மாற்றி தந்தீர். ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் நான் உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் நான் உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெக்கப்படல, உம் தயவென்னை நீ கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெக்கப்படல, உம் தயவென்னை நீர் கைவிடல. வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் நான் உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் ஏல் எல்லோகேல் நான் உம்மை துதிப்பேன்.